இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனின் துணையால் அகவலை காண்போம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல் கூடும் என்னான் எம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏத்து. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்சிவ நெறிசால் அருட்பெரு நிலைவாள் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமென்றிகபார திரண்டின் மேல் பொருளாய் ஆனால் நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. உரைமனம் கடந்த ஒரு பொரு வெளியனும் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைமீசை ஏற்றி என் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிவும் மறுத்தேன துடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை என்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. போதாதுணர்ந்திட ஒளியளித்தனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியம் ஆதியோர் ஆருந்த வித்த பேரவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநீலை தனிவேலி சிவவேலி எனுமோர் அருள்வேலி பதிவாளர் அருட்பெருஞ்சோதி. சுத்தாசன் மார்க்க சுகத்தனி வெளியனு மத்தக சிற்றவை அருட்பெருஞ்சோதி. சுத்தைமை ஞான சுகோதய வெளியனு மத்து வீரச்சபை அருட்பெருஞ்சோதி. உயகலாந்த சுகந்தரு வெளியனு மாய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. நானோ ஞான யோகாந்த நடத்திரு வெளியனு ஆணியில் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்த மாமை பொருள் வெளியனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியனும் அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி. சுத்த வேதாந்த துரியமேல் வெளியனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சித்தாந்த சுகப்பரு வெளியனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. தகரமிஞ்ஞான தனிப்பரு வெளியனும் மகர நிலைபதி அருட்பெருஞ்சோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியனும் அத்திரு அம்பல தருட்பெருஞ்சோதி. சச்சிதானந்த தனிப்பார வெளியனும் அச்சி அம்பல தருட்பெருஞ்சோதி. சாகா கலைநீலை தளத்திடு வெளியனு மகாயத்தொழில் அருட்பெருஞ்சோதி. காரண காரியம் காட்டிடு வெளியனு வாரண சிற்றபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் எனப்பகர் வெளியனும் ஆகம சிற்றபை அருட்பெருஞ்சோதி. வேதாகமங்களின் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமாஞ்சபை அருட்பெருஞ்சோதி. என்றாது இயற்கைய நிலை அதுவாயதும் ஒன்றா திருச்சபை அருட்பெருஞ்சோதி. என்றாதிய சூடக்கிய நிலையாயது ஒன்றான் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. முச்சுடர்களும் மொழி முயங்குறாளி தாருள் அச்சோடராஞ்சபை அருட்பெருஞ்சோதி. துரியமும் கடந்த யுகபூரானந்தாரும் அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதூர வலித்தாருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கையுண்மைதா இயற்கை இன்பமா மயிர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சாக்கிராதீத தனிவெளியாய் நீரை வாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதக்கரிதா சுகாதீதம் வெளியனு அட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நமந்தவே நிலைகளும் நன்னும் ஓர் நிலையால் அவந்தவே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாஞ்சவை அருட்பெருஞ்சோதி. முனாதிகரிய மதாதீத வெளியா முனாதியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஓதியனின் உந்த உணர்ந்தன் ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்ததுக்கு அரிதாம் ஆதி சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஆரமும் அழியா வரமும் தருந்திரு ஆரமுதாஞ்சபை அருட்பெருஞ்சோதி. இனியா பெருநாளம் எல்லாம் அளித்தாருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
கற்பம் பல பல கலையினும் அழிவுறார் போதந்தரஞ்சவை அருட்பெருஞ்சோதி. இணைத்தும் துன்பில் அவியலாளி தன்னிய அனைத்தும் தருசபை அருட்பெருஞ்சோதி. பாணி பீராதா பரவினோர் கருள் பூரி அணி பொன்னம்பல தருட்பெருஞ்சோதி. இம்பலமெனத்தோடு தேத்தினோர்கருள் பூரி எம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான செய்தம்பர என்னும் ஓரம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சவை பொதுவண்ண வியம்பின அரியர்கள் அச்சவை இடங்கோலும் அருட்பெருஞ்சோதி. பாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயன வெற்றிடும் ஒரு நாடக பொதுவெளி அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுவதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈண்டனத்தாயினும் இனிய பெருந்தைய வான்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. என்புரு நானுல தென்னியாங்கென்னியா அன்புற தரும் சபை அருட்பெருஞ்சோதி. எம்மையும் என்னை விட்டிடையும் பிரியா அம்மையும் அப்பனும் அருட்பெருஞ்சோதி. பிரிவொற்று அறியா பெரும்பொருளாயன் அறிவுக்கு அறிவாம் அருட்பெரும் ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் காண ஆதிய நாதியம் அருட்பெரும் ஜோதி. தனுகர நாதிக தாங்கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணு உணர்வுணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி. பொது உணர்வுணரும் பூதலார் பிரித்தே அதுவே நீ தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தா ஒளிய மட்டலக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணி கொண்டு இரவா வரமளி தன்னையில் உபந்த அருட்பெருஞ்சோதி. ஓதியோதாமல் உறவென கழித்த ஆதியிரில்லா அருட்பெருஞ்சோதி. பணியடி வான்முடி பற்றினுந்தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி. பவனத்தினண்ட பரப்பினங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திபலுற்று அண்ட திரளினங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி.
மதனுற்ற வண்ட வரப்பினெங்கெங்கும் மதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதையெல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் நினப்பை கண்டோ அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தான் தாங்க இலாண்ட சராசர நிலை நின்றாங்குற விலங்கு அருட்பெருஞ்சோதி. சத்தர்களெல்லாம் தலைத்திடவகம்புற நத்திசை விலங்கு அருட்பெருஞ்சோதி. சக்திகளெல்லாம் தலைக்க வெங்கெங்கும் நத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முன்னூறு மைந்தொழில் மூர்த்திகள் வளர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. என் புரு சித்திகள் எல்லாம் புரிகவன் அன்புடன் என கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாவரமளி தென்னை மேலேற்றிய இரவாளி யாந்தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தமில்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி. வெண்ணிய வெண்ணியாங்கு ஏற்றுக வென்றனை அந்நியுள்ளோங்கு அருட்பெருஞ்சோதி. மேயின மெய்ப்பொருள் விளங்கின நீ அது வாயின என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணீர் செலந்த நீ இனிய தெல்லம் முதன அன்னித்து எண்ணிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் துன்பொலி சிவம் பெருகென தொழில் ஐந்தையும் என கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்தருள் அருட்பெருஞ்சோதி. சகமுதற் புறம் புறந்தங்கிய வகபுறம் அகப்புறம் முற்றுமா அருட்பெருஞ்சோதி. சிகரமும் அகரமும் சேர்ந்த நீயுகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உவரச வேதியும் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தனமிதுவென மறுவிழாமதியால் அந்தனர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கனியன வெண்ணுறவாதித எம்புய கனியன எண்ணுவாரிதய வம்புய தமந்த அருட்பெருஞ்சோதி. சகியரு தேதிட தேகமும் போகமும் அடியரு கேதரும் அருட்பெருஞ்சோதி. துன்பரு தொரு சிவ துரிய சுகந்தனை அன்பரு கேதரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையதன்றது பது வாய்த்திக அருட்பெருஞ்சோதி. சேந்தன பெருநிலை திகழ்தரு மொருபர யாதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமய திருவுரு உவப்பட நலித்தன ஆமய தடை தவிர அருட்பெருஞ்சோதி. எப்படி எண்ணிய என் கருத்திங்கென அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குறத்திருந்துளமிளையா வகையன கங்கையிற் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருய புரிகன பணித்தன கருளிய நாதுயிர் கொல்லொரி அருட்பெருஞ்சோதி. தேவியிற்றொழி தரு திருவுரு உடனெனதாவியிர் கலந்தொழி அருட்பெருஞ்சோதி. எவ்வழி மெய்வழி என்பவேதாகமம் அவ்வழி என கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திடவென கருள் ஐயறி வலித்த அருட்பெருஞ்சோதி. சாமாரனைத்தும் தவித்திங்கெனக்கே அமாரருளிய அருட்பெருஞ்சோதி. சக்தியமாஞ்சிவ சத்திய இந்தன கத்திரல் வழக்கம் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலையிரு தந்தன முனக்கே ஆவா வினையருள் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யன ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யன ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மைந்திட சிறிதும் மணந்தாளம் தஞ்சே தைந்திடலென்றாரு அருட்பெருஞ்சோதி. சேர்த்து சூரதிகள் தரு திருநேரி பொருளியல் ஆசாரத்தரித்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையாற்றித்தியின் ஆட்டியல் புரியம் அருட்பெருஞ்சோதி. எங்குளமெம்மினம் என்பதன் நூற்றார் அங்குளமென்றருள் அருட்பெருஞ்சோதி. எம்மதமெம்மிர என்ப உயிர் திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குழுவிய கீழ்மேலாதி.
இயலென உரை அருட்பெருஞ்சோதி. எந்தர முடியா விளங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தோளிர் அருட்பெருஞ்சோதி. சாருயிர்க்கெல்லாம் தாரகமாம்பொறை யாருயிர்க்குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாலி நிடோலி வாலி என்றோங்கு பேராலிய அழைத்த அருட்பெருஞ்சோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை யாய்ந்திடன்றுரைத்த அருட்பெருஞ்சோதி. எச்ச நினைக்கிற எல்லாம் பெருக வென்றச்சந்தவித்தவன் அருட்பெருஞ்சோதி. நீளுக நீயே நீளுலக அனைத்தும் நின்றாடுக வென்ற என் அருட்பெருஞ்சோதி. முத்திரள் வடிவமும் முன்னியாங்கு இதுரு மத்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி. கரும சித்திகளின் கலை பல கோடியும் அரசுர என கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்திகள் வகை ஒரு பல கோடியும் ஆவென்றென கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் வகை நல்விரிவனைத்தும் மானி என்றென கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதன்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன் ஒரு சாதனம் அத்தகவென்ற என் அருட்பெருஞ்சோதி. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்ற என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே இயலுறவனேகம் ஆகியதென்றவன் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயலேகம் இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் நண்பருக்கென்ற என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டென்பன வியலும் முற்படியன அற்ற நின்ற அருட்பெருஞ்சோதி. இனியொரு படியலம் அப்படியே அருட்பெருஞ்சோதி. படிமுடி கடந்தனை பாரிது பாரண அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. சோதியில் சோதியின் சொரூபமே அந்த மாதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. எந்த சிற்சோதியின் இயலுருவாதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தமும் அறிந்தன நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. நல்ல முதன்னொரு நாவிலங்காட்டிய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகமென்னுளங் கைதனிற் கொடுத்தேன் அற்புதமியற்றேனும் அருட்பெருஞ்ஜோதி. கதிநலம் என்னிரு கண்களில் கொடுத்தேன் அதிசயமியற்றேனும் அருட்பெருஞ்ஜோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தேன் அருநெறி விலகனும் அருட்பெருஞ்ஜோதி. பறையோலி என் மன பதியனில் வெறுத்தே அரசது வியற்றேனும் அருட்பெருஞ்ஜோதி. வல்லப சக்திகள் புயலெல்லாம் அளித்தன தள்ளலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஆலய அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆறமுதன கருள் அருட்பெருஞ்ஜோதி. சூரிய சந்திர சோதியில் சோதி என்றாரியல் புகழ்தரும் அருட்பெருஞ்ஜோதி. பிரிவே இனி உன பிடித்தன உனக்கு நாம் அறிவே வடிவேனும் அருட்பெருஞ்ஜோதி. எச்சே எஞ்சேலுலகினில் யாதொன்றும் பற்றியும் அஞ்சேல் எனகருள் அருட்பெருஞ்ஜோதி. மாண்டுழல் வகை வந்திலங்காலேயே ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்ஜோதி. பற்றுகள் அனைத்தையும் பற்றார தவிர்த்தன தற்றமும் நீங்கிய அருட்பெருஞ்ஜோதி. சமயமும் குலமும் சார்பெல்லாம் விடுத்த அவயம் தோன்றிய அருட்பெருஞ்ஜோதி. வாய்தற்கு உரிதனும் மறையாக மங்கள ஆயதற்கரிய அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உள்ள சித்தனக்களி தனக்குன எல்லா தினையனும் அருட்பெருஞ்ஜோதி. நவையில்லா உலத்தே நாடிய நாடிய எல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்ஜோதி. கூற்றுதை தென்பார் குற்றமும் குணம் கொண்டான் மிக்களித்த அருட்பெருஞ்ஜோதி. நாயேனேன் தனையும் அன்று வந்தாண்ட அருட்பெருஞ்ஜோதி. நாயினும் கடையே நீயிலும் இணைந்தே நாயினும் அருளிய அருட்பெருஞ்ஜோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரமல்லே நாத்திரம் அளித்த அருட்பெருஞ்ஜோதி. எச்சோதனைகளும் இயன்றாதெனக்கே அச்சோ என்றருளிய அருட்பெருஞ்ஜோதி. எகிரா நிலை நடுவேற்று எந்தனையின் ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்ஜோதி. தாவ துயரம் தவித்துள்ள உருமெல ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. மருட்பகை தருத்தனையா வாழ்வித்து எனக்கு அருட்குருவாகிய அருட்பெருஞ்ஜோதி. உருவமும் அருவமும் உபயமுமாகிய அருநிலை தரித்த அருட்பெருஞ்ஜோதி. இருளறு தென்னுல தென்னியாங் அருளி அருளமுதளித்த அருட்பெருஞ்சோதி. தெருநிலை இதுவென தெருட்டி என் உள்ளத்திருந்த அருநிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. முற்பதமெல்லாம் புரிந்து மேலோங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்சலியா வகை அருள் வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. வெறுமனமாயை வினையிரு நீக்கியுள் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரி உடைமனை சுழலெல்லாம் மறுத்து அருள்வெளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி. வெறுப்போடிகளொரு வெறுப்பும் தவித்த அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேரறிந்துலக அனைத்து மலர்ந்திட அருட்சீரழித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவன் உள்ளதிருந்தே அழகில ஒளி செய்ய அருட்பெருஞ்சோதி. விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் எண்ணி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் எண்ணி பயங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றினை காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் நோங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றொரு காற்றாய் காணிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனல் உரு மணலாய் அனல் நிலை அனலாய் அனலுற வயங்கு அருட்பெருஞ்சோதி. புனலினில் புனலாய் புனலிடை புனலாய் அணையன பயங்கும் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மக்களை முந்நூற்றி ஐம்பது வரை இங்கு பார்த்திருக்கின்றோம். மீண்டும் அகவலை அடுத்த பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி.